ஒரு அழகான காலை பொழுதில் உற்சாகமாக உடையணிந்து தயாராக இருந்த டிக்கியைப் போலல்லாமல் டிக்கு அலாரத்தை அணைத்துவிட்டு போர்வையின் கீழ் சோம்பேறித்தனமாக தூங்கிக் கொண்டிருந்தான். நேரம் கடந்து போக பொறுமை இழந்த அம்மா ஒரு பெரிய மணியை எடுத்து சத்தமாக அடித்து, எழுந்திரு டிக்கு, இப்போதே நேரமாகிவிட்டது என்று கத்தினார். பயத்தில் துள்ளி குதித்து எழுந்த டிக்கு கண்ணாடியை பார்க்காமல் அவசரம் அவசரமாக தயாரானதில் சட்டையை தலைகீழாக மாட்டிக்கொண்டான். பற்களை துலக்க பதிலாக சீப்பால் தலையை தேய்க்கும் குழப்பமான நிலைக்கு ஆளானான். டிக்குவின் குழப்பத்தை பார்த்து சிரித்த அம்மாவும் டிக்கியும் அவனை அமைதிப்படுத்தி, முதலில் பல் துலக்குவது, பிறகு உடை, பிறகு உணவு என்று ஒரு திட்டமிட்ட வரிசையை கற்றுக் கொடுத்தனர்.
Always help each other no matter what. The best advice I can give you. Always help no matter what. That's the best advice
அந்த ஒழுங்கான வழியை பின்பற்றிய டிக்கு சுத்தமாகவும் சரியாகவும் தயாரானான். சரியாக பள்ளி பேருந்து வந்த நேரத்தில் டிக்குவும் டிக்கியும் பள்ளிக்கு ஓடிச் சென்றார்கள். அதன் மூலம் சரியான நேரத்தில் திட்டமிட்டு செய்தால் எந்த வேலையும் சுலபமாகவும் சந்தோஷமாகவும் முடியும் என்ற நல்ல பழக்கத்தை டிக்கு கற்றுக்கொண்டான்.
I can give you.